அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாயிஹி அஜ்மயின். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் மகத்தான பெரும் கருணையினால் அருள் நிறைந்த ரமலான் மாதத்தை நெருங்கி வந்துவிட்டோம். ரஜபுடைய மாதத்தின் பிறை பிறந்ததுமே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிகனா ரமலான. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்வாயாக, மேலும் எங்களை ரமலானை அடையச் செய்வாயாக என்ற பொருள் அடங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துவாவை நாம் ஓதி வந்தோம். இப்பொழுது நாம் ரமலானை நெருங்கிவிட்டோம். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதன் பகல் காலங்களில் நோன்பு நோற்று, அதன் இரவு நேரங்களில் தராவி தொழுது, தனிப்பட்ட முறையில் பல்வேறு அமல்கள் செய்வதற்குரிய நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்தின் ஆரம்பத்திலேயே ஓதுவதற்கு கற்றுத்தந்த ஒரு துவாவை போன்று ரமலான் மாதம் நெருங்கி வருகின்ற பொழுது நாம் ஒரு துவாவை ஓத வேண்டும் என்று கற்றுத்தந்தார்கள். ஹயாத்து சஹாபா என்ற கிதாபில் இடம்பெறுகிறது. அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமலான் வ சல்லிம் ரமலான லனா. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ரமலானை சலாமத்தாக ஆக்குவாயாக, ரமலானுக்காக எங்களையும் சலாமத்தாக ஆக்குவாயாக என்ற ஒரு துவாவையும் நாம் ஓத வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத் தந்தார்கள்.
உடல், உள்ளம், நம்முடைய உறவுகள் மற்றும் பொருள் ரீதியான பிரச்சனைகளை விட்டு நாம் சலாமத்தாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஷைத்தானுடைய, நஃப்ஸினுடைய, மனோ இச்சையினுடைய பாவங்களுடைய தீங்குகளை விட்டும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ரமலான் வரும் பொழுது இந்த விஷயங்களால் நமக்கு எந்த இடையூறும் ஏற்பட்டு விடக்கூடாது. இவைகள் அனைத்தினுடைய தீங்கை விட்டும், நெருக்கடிகளை விட்டும், பிரச்சனைகளை விட்டும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு துவாவையும் கற்றுத் தந்துள்ளார்கள். இந்த இரண்டு துவாக்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ரமலான் மாதம் அவ்வளவு மகத்துவமானது. அந்த மாதத்தை அடைகின்ற நாம் அதனால் நமக்கு கிடைக்கின்ற முழுமையான பயனை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர, அந்த மாதம் வந்த பிறகும் எந்த பயனும் இல்லாதவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது என்பதே இந்த ஹதீசுகள் நமக்கு சொல்லுகின்ற செய்தியாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தின் தனித்துவமான சிறப்பை அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஷஹர ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அதில்தான் அருள்மறை குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு இருக்கிறது. துல்ஹஜ்ஜுடைய மாதம் என்றால் அதில் ஹஜ்ஜுடைய அமல்கள் நடைபெறுகிறது, குர்பானியுடைய தனித்துவமான அமல்கள் நடைபெறுகிறது. முஹர்ரமுடைய மாதம் என்றால் அதில் ஆசுராவுடைய தனித்துவமான நோன்புகள் இருக்கின்றன. ரபியுல் அவ்வல் மாதம் என்றால் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு சுப செய்தியான நாட்கள் அதில் இருக்கின்றது. ரஜபுடைய மாதம் என்றால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் மேற்கொண்ட புனிதமான மேராஜுடைய சம்பவம் அதிலே இடம்பெறுகிறது. ஷாபானுடைய மாதத்தை எடுத்துக்கொண்டால் பராத்துடைய புனிதம் நிறைந்த இரவும் அதில் இடம்பெறுகிறது. அதே போன்று ரமலானுடைய மாதம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் எத்தனையோ சிறப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் அல்லாஹ் முத்தாய்ப்பாக சொல்லுகின்ற சிறப்பு என்னவென்றால், அந்த மாதத்தில்தான் நாங்கள் இந்த வேதத்தை அருள்மறையை இறக்கி வைத்தோம் என்று சொல்லுகிறான். இது மற்ற மாதங்களை விட ரமலானுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தின் பரக்கத்துகளை அதனுடைய சிறப்புகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, ஷஹருன் முபாரக்குன், அது ஒரு முபாரக்கான பரக்கத்தான ஒரு மாதம் என்கிறார்கள். ஷஹரு சபுர், அது ஒரு பொறுமையின் மாதம் என்கிறார்கள். ஷஹருல் முவாசாத், மற்றவர்களுக்கு உதவியாக, மற்றவர்களுக்கு உபகாரமாக, மற்றவர்களுக்கு அனுசரணையாக, மற்றவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கின்ற மாதம் என்கிறார்கள். ஷஹருன் இசாது ஃபீஹி ரிஸ்கு, ரமலான் மாதம் எப்படிப்பட்டதென்றால் அதில் ரிசுக்குடைய பரக்கத்துகள் நமக்கு அதிகப்படுத்தப்படுகின்றன என்று கூறுகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அந்த மாதத்தை பற்றி நபி அவர்கள் இன்னும் சிறப்பித்து சிலாகித்து சொல்லுகின்ற பொழுது, ஃபுத்திகத் அபுவாபு சமா, இந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்ற வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஃபுத்திகத் அபுவாபுர் ரஹ்மதி, அல்லாஹ்வுடைய அருள் கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஃபுத்திகத் அபுவாபுல் ஜன்னதி, சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வகுல்லிகத் அபுவாபு ஜஹன்னம், நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன. வசுல் சிலத்தி ஷயாத்தின், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைக்கான, அருளுக்கான, அன்புக்கான, கிருபைக்கான வாசல்கள் திறக்கப்படுகின்ற அதே நேரத்தில் இடையூறு தருகின்ற ஷைத்தானுடைய தீங்குகள் அடைக்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, நரகத்தின் வாசல்களும் அடைக்கப்படுகின்ற ஒரு அருமையான மாதம் ரமலானுடைய மாதம் என்று வர்ணிக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட மிகச் சிறந்தது என்று, லைலத்துல் கதருடைய இரவும் இந்த மாதத்தில் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் அல்லாஹ் ஒரு அழைப்பாளரை இந்த உலகத்திற்கு அனுப்புகின்றான். இந்த மாதம் வந்ததும் அந்த அழைப்பாளர் ஒரு அறிவிப்பு செய்கிறார். எப்படி என்றால், நன்மைகளை கொள்ளையடிக்கின்ற, நன்மைகளை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்று நாடுகின்ற நபர்களே, நீங்கள் முன்னால் வாருங்கள். அதே போல தீமைகள் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் அந்த தீமைகளை நீங்கள் தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள் என்று, யா பாகியல் ஹைரி அக்பில், நன்மைகளை கொள்ளையடிப்பவர்கள், அந்த வார்த்தை கொள்ளையடித்தல்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்ற பொழுது, ஒரு இடத்திற்கு திருட வரக்கூடியவன், கொள்ளையடிக்க வருகின்றவன், இது வேண்டும் இது வேண்டாம் என்று அவன் பிரித்து பார்க்க மாட்டான். எது கிடைத்தாலும் அள்ளிக்கொண்டு செல்வதற்கு அவன் ஆசைப்படுவான். அதே போன்று நாம் ரமலான் மாதத்தில் நோன்பினால் மட்டுமே நன்மை அடைய வேண்டும், தராவி தொழுகையால் மட்டுமே நன்மை அடைய வேண்டும் என்று சுருக்கி விடாமல் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதன் மூலமாகவெல்லாம் நன்மைகளை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை அடிப்படையாக வைத்தே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை ஒரு வானவர் அறிவிப்பார் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால்தான் ரமலான் மாதத்தில் ஒரு நஃபிலான ஒரு வணக்கத்தை நாம் மேற்கொண்டால் அதற்கு ஒரு ஃபர்லான அமல் செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் தருகிறான். ஒரு ஃபர்லான வணக்கத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது 70 ஃபர்லுகளுக்குரிய நன்மைகளை அல்லாஹு தாலா தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானை அல்லாஹ் மூன்றாக பிரிக்கிறான். அவ்வலகு ரஹ்மத்துன் வ அவுசத்துகு மக்ஃபிரத்துன் வ ஆஹிரஹு இத்துக்கும் மினன்னார். ரமலானுடைய முதல் பகுதி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குகின்ற பகுதியாக, ரமலானுடைய நடுப்பகுதி அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அள்ளி தருகின்ற ஒரு பகுதியாக, ரமலானுடைய மூன்றாவது பகுதி நரகத்தை விட்டும் விடுதலை தருகின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால்தான் ரமலானுடைய முதல் 10 நாட்களில் நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தொழுகைக்கு பிறகு, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு, தனிப்பட்ட முறையில் குர்ஆன் திக்ருகள் செய்த பிறகு என்று எந்த நேரம் கிடைத்தாலும் அந்த நேரத்தில் அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன், எங்கள் இறைவனே உன்னுடைய தனிப்பட்ட அருளால் எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக, அல்லாஹு மர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நாம் துவா செய்ய வேண்டும். ரமலானுடைய நடுப்பகுதி வருகின்ற பொழுது மிக விசேஷமாக அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்று நாம் துவா செய்ய வேண்டும். ரமலானுடைய இறுதி பகுதி வருகின்ற பொழுது நரகத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடக்கூடிய வகையில் அல்லாஹும்ம ஆத்திகனா மினன்னார் வ அதுஹில்னல் ஜன்னா, யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் எங்களை நீ விடுதலை செய்வாயாக, சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ரமலான் மாதத்தின் தனித்துவமான ஒரு சிறப்பாக இத்தனை சிறப்புகள் அடங்கியிருக்கின்ற இந்த மாதத்தை அடைகின்ற நாம் அந்த மாதத்தை மிக்க பேணுதலோடு அதன் இரவையும் அதன் பகலையும் பயன் தரக்கூடிய வழிகளிலே நாம் ஈடுபடுத்தி நம்மை முழுமையாக நன்மைகளை அள்ளிக்கொள்கின்ற, கொள்ளையடித்துக் கொள்கின்ற தகுதி உள்ளவர்களாக நாம் நம்மை ஆக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்குரிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.